Good morning friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வழமையான ஒரு வீடியோவில் தான் வந்திருக்கோம். ஒவ்வொரு நாளும் நான் நுவரெலியா நுவரெலியா சார்ந்த காய்கறிகள் மொத்த விலை பட்டியலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோவாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கோவா ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. கேரட் பார்த்தீங்கன்னா இருநூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. லீக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூறுரூவா போய்கிட்டு இருக்கு. ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ எழுபது ரூபா போய்கிட்டு இருக்கு. அதான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பீட்ரூட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா கிலோ தொண்ணூறுரூவா. அதே நேரத்தில் கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா போய்கிட்டு இருக்கு கட் பீட்ரூட். உருளைக்கிழங்கு ஸ்ரீலங்கா உருளைக்கிழங்கு இருநூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. அதுவும் சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் விலை கூடுதலாக இருக்குன்னு சொன்னால் முந்நூற்றி இருபது ரூபா போகுது சிவப்பு உருளைக்கிழங்கு. நூக்கோல் நூக்கோல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ தொண்ணூறுரூவா போய்கிட்டு இருக்கு. குடைமிளகாய் குடைமிளகாயில் சிவப்பு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி முந்நூறுவாயும், அதே நேரத்தில் மஞ்சள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுவாயும், பச்சை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுவாயும், கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா குறவா இருக்குன்னு சொன்னோம், ஆயிரத்தி நானூறுவாயும் போய்கிட்டு இருக்கு. பாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஆயிரம் ரூபா போகுது. சைனீஸ் கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நானூற்றி ஐம்பது ரூபாயும், சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா கிலோ ஒம்பது ரூபா போய்கிட்டு இருக்கா பார்க்கலாம். அதே நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸ் சல்தரி பார்த்தீங்கன்னா சல்தரி கிலோ ஆயிரம் ரூபா போய்கிட்டு இருக்கு. கொத்தமல்லி நூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ முந்நூற்றம்பது ரூபா போய்கிட்டு இருக்கா பார்க்கலாம். சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சலாது கிலோ நூறுரூவாயும், அதே நேரத்தில் சிவப்பு சலாது பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுரூவா போய்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். புதினா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் புதினா கிலோ ஆறுநூறுவா போகுது இன்னைக்கு. பாஸ்லி கிலோ ஐநூறுரூவா, ரூபா கிலோ நூறுரூவா, ரோஸ்மெரி கிலோ ஆயிரம் ரூபாயும், ப்ரக்கோலி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஐநூறுரூவாயும் போய்கிட்டு இருக்கு. காலிஃப்ளவர் கிலோ நானூறுரூவா போகுது. சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஏழ்நூறுவாயும், பச்சை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அதுவும் நூற்றி ஐம்பது ரூபா போகிறத பார்க்கலாம். சுகுனி பச்சை சுகுனி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ இருநூறுவாயும், மஞ்சள் சுகுனி பார்த்தீங்கன்னா கிலோ முந்நூறுரூவா போய்கிட்டு இருக்கு. நீல ராபு நீட்ட ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நூறுரூவா போகுது. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ கிலோ முந்நூறுரூவா போய்கிட்டு இருக்கு. கரிமிளகாய் மாறாத விலையாக இருக்குது. கரிமிளகாய் நானூற்றி ஐம்பது ரூபா ஒரு கிலோ போய்கிட்டு இருக்கு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நாளோட காய்கறிகள் மொத்த விலை பட்டியல். மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம் என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை வந்திருக்கு அப்படின்றத. பாய் ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம்.